இல்லைங்களா? பரவாயில்ல. ஸ்தோத்திரம். என்ன என்ற இப்போ கூட ஒரு பாடலை கூட பாடி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சியை நம்ம கொடுக்க போகிறோம்.
கொடுக்கும்போது எடுக்கணும் அங்கே போயிட்டு. அவங்க கொடுக்குறாங்களா அங்கே போய்
சாங்ஸ் ப்ளே பண்ணலாம்.
சாங்ஸா?
ஆமா. நீங்க இங்க இருக்கீங்களா? ட்ராக்ஸ் கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு போட்டு விட்டுருங்க. எங்க சும்மா இங்க வாங்க, இங்க.
மேலே.
ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க.
Happy Christmas.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமென். உங்களுக்காக இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஒரு கலைக்குழு இங்கே வந்திருக்கிறோம்.
கிறிஸ்மஸ் இப்போ வந்தாச்சு, சந்தோஷம் தான் உண்டாச்சு, ஜாலியாக ஆடியே பாடிடுவோம். கிறிஸ்மஸ் இப்போ வந்தாச்சு, சந்தோஷம் தான் உண்டாச்சு, ஜாலியாக ஆடியே பாடிடுவோம்.
ட்ராக்ஸ் கொடுங்க. அப்படியே ஸ்டேஜ்ல போயிட்டு ட்ராக்ஸ் கொடுங்க.
வந்தாச்சு, சந்தோஷம் தான் உண்டாச்சு, ஜாலியாக ஆடியே பாடிடுவோம். கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரே, கிஃப்ட் வந்து தருவாரே, அவருடன் ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம். வந்தாச்சு, சந்தோஷம் தான் உண்டாச்சு.
எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
அம்மா, இங்க நின்னு அப்படி அப்படி பார்த்து டான்ஸ் ஆடணும்.
குட்டீஸ்லாம் இல்லையா?
மகா கிருபையும் இரக்கமுள்ள தேவனே, இந்த மயிலை பாலாஜி நகர் முதல் பகுதியில் கூட இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அருமை சகோதரர் அப்பு அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த வட்டாரத்தில் உள்ள மக்கள், இந்த தெருவில் இருக்கிற மக்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. புதிய வாசல் சீயோன் திருச்சபையின் சார்பாக மயிலை பாலாஜி நகர் இந்த இரண்டாவது தெரு பக்கத்து தெருவில் உள்ள ஒரு கிரவுண்ட் பக்கத்துல புதிய வாசல் சீயோன் திருச்சபை இருக்கிறது. உங்கள் கையில இந்த டிராக்ஸ் கொடுத்திருக்கிறோம். அந்த டிராக்ஸ்ல திருச்சபையுடைய விலாசம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணிக்கு இந்த ஆராதனை நடைபெறும். ஆகவே அந்த ஆராதனை வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யார்? இந்த இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியில பிறந்தார் என்று பார்க்கும்போது, தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார், இயற்கைகளை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக மனிதர்களை படைத்தார். அந்த மனிதர்கள் பாவம் செய்த நிமித்தமாக அந்த பாவம் போக்கப்பட வேண்டுமானால் அங்கே தூய ரத்தம் சிந்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமியிலே அனுப்பினார். அவர் நினைத்தால் ஒரு பெரிய ஒரு பணக்கார வீட்டிலோ அரண்மனையிலோ பிறந்திருக்கலாம். ஆனால் அவர் ஏழ்மை கோலம் தரித்தவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஒரு கன்னி வயிற்றிலே அற்புதமாய் தேவன் பிறந்தார். அவர் பிறப்பை சொல்லும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக, ஒரு அறிவிப்பாக இருந்தது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து பிறந்த நோக்கம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, அவர் எல்லாருமே வாழ்வதற்காக பிறந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவரே மரிப்பதற்காக பிறந்தார். நம்மை வாழ வைப்பதற்காக அவர் தன் ரத்தத்தை சிந்த அவர் பிறந்தார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கப்படும் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மயிலை பாலாஜி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உங்கள் எல்லாருக்கும் இயேசுவை நீங்க நம்பும்போது, இயேசுவை கூப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கையிலுள்ள சாபங்கள், பாவங்கள் கர்த்தர் போக்குகிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்க போகிறார். அந்த 25ஆம் ஆண்டு நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது தெரியாது. ஆனால் 2026 ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வந்து உங்களை ஆசீர்வதிக்கப்பட போகிறார். ஆகவே மேலும் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டுமானால் இதே மயிலை பாலாஜி நகர் இரண்டாம் பகுதியிலே இந்த பக்கத்துல செகண்ட் ஸ்ட்ரீட்ல ஒரு ஸ்கூல் கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்ட் பக்கத்துல மேல ஒயிட் கலர் பில்டிங் இருக்கு. சோ அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஜெப தேவை என்றால் அதில் விலாசமும் தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. நீங்கள் அழைத்தால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you, God bless அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தாலே இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். God bless you, God bless you. இந்த தொலைபேசி எண் அதுல இருக்கு, அதுல விலாசம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு ஆராதனை நடைபெறும். என்னுடைய பெயர் போதகர் மனோஜ்குமார். நீங்க வந்தீங்கன்னா தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். God bless you, God bless you. Thank you.